ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் வந்து vijay பற்றியும் தமிழக வெற்றி கழகம் பற்றி தான் வந்து தொடர்ந்து விமர்சனங்களை வைக்கிறாங்க, கருத்துக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஒரு மாற்ற முடியாத ஒரு சக்தியாக vijay வந்து இருக்கார். ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத தாண்டி vijay ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா அது வந்து ஒன்று ஒரு சைடு வரவேற்பை பெறுது, இன்னொரு சைடு வந்து சர்ச்சையாக வந்து மாறுது. அதை வச்சு விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணுறாங்க. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரியே விஜயும் வந்து உள்ளே வந்திருக்காரு. பட் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்குன்னு கொள்கை இருக்குது, அதிமுக திமுக கூட திராவிட கட்சிகளோட நாங்கள் என்றைக்கும் வந்து கூட்டணி வந்து வைக்க மாட்டோம், இப்படி தான் போக போகிறோம், தமிழ் தேசிய அரசியலை தான் வந்து முன் வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. vijay உள்ளே வந்தார். அவர் வந்து எனக்கு வந்து திராவிடமும் முக்கியம் தமிழ் தேசியமும் வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பெரியாரை வந்து முன்னெடுத்து வச்சார். நம்ம தமிழக தலைவர்கள், பெண்கள், பெண் தலைவர்கள் இவங்களெல்லாம் வந்து முன்னிலைப்படுத்துகிறாரு. இப்போ இதற்கு வந்து நாம் தமிழர் சைட்லேருந்து கடுமையாக விமர்சனத்தை வந்து முன் வைக்கிறாங்க. திராவிடமும் தமிழ் தேசியமும் வந்து ஒன்றாலாம் வந்து இருக்க முடியாது, கொள்கை இல்லாமல் vijay வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பல விமர்சனத்தை வந்து முன் வச்சாலுமே கூட vijay வந்து ஆல்ரெடி வந்து தமிழகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகர். இப்போ வந்து vijay வந்து குழந்தையில ஆரம்பித்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அப்போ ஈஸியாக வந்து vijay வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர முடியும். சில விஷயங்களை மட்டும் அவர் கரெக்டாக பண்ணார் அப்படின்னாலே வந்து போதும், அதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்து வந்து கிடையாது. அந்த மாதிரி சூழலில் ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை வந்து vijay வந்து சந்திச்சார். உடனே வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து பிகே வந்து விஜய்க்கு வந்து செயல்பட போகிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சுக்கள் எல்லாம் ஆரம்பிச்சுது. ஆல்ரெடி வந்து திமுகவை வந்து ஜெயிச்சதில் பிரசாந்த் கிஷோருடைய பங்கு வந்து முக்கியம். பிரசாந்த் கிஷோர் அழைச்சிட்டு வந்து தான் திமுக பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்க வச்சாங்க. அதையே பலரும் விமர்சனம் வந்து பண்ணாங்க. இப்போ வந்து பிகே வந்து vijay சந்திச்சது ஹாட் டாப்பிக்காக வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் வந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கிறாங்க. இப்போ இதற்காக மாமல்லபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ECR ரோட்டில் வந்து ஒரு நட்சத்திர ரிசார்ட்டில் வந்து விழா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரும் வந்து வந்திருந்தார். கூடவே பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, என் ஆனந்த் இவங்களாம் வந்து மேடையில் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பாடகி மாரியம்மாள் வந்து இசைக்குழுவினரோட கச்சேரியோட பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. விழா மேடைக்கு வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பாதுகாப்பை வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் வந்து தொடங்கினாங்க. அதே மாதிரி மத்திய மாநில அரசுகளை வந்து விமர்சித்து கெட் அவுட் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகோட இருக்கக்கூடிய பேனரில் வந்து இந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு உள்ளிட்ட 6 விமர்சனங்களை வந்து உள்ளடக்கி அந்த பேனரில் பார்த்தீங்கன்னா vijay வந்து கையெழுத்து போட்டார். vijay வந்து கையெழுத்து போட்ட உடனே அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேனாவை வந்து பிரசாந்த் கிஷோர் கிட்ட வந்து கொடுத்தாரு. ஆனால் பிரசாந்த் கிஷோர் வந்து அதை வாங்க மறுத்துட்டார். உடனே வந்து விஜயோட முகமே பார்த்தீங்கன்னா வந்து மாறி போயிருச்சு. ஆனாலுமே கூட வந்து மேடைக்கு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தோளில் வந்து கை போட்டு சகஜமாக சிரிச்சபடி தான் வந்து மேடைக்கு வந்து வந்தாங்க. இப்போ இந்த மேடையில் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் வந்து பேசுவார். எப்படி வந்து ஒர்க் பண்ணணும், 2026 எப்படி வந்து ஆட்சியை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி அதிரடியான அறிவிப்புகள்லாம் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் தொண்டர்கள் வந்து காத்திருந்தாங்க. ஆனால் நிலைமை வேறு மாதிரி இருந்துச்சு. பிரசாந்த் கிஷோரும் வந்து பேசினார். அவர் என்ன பேசியிருப்பாருன்னா, கடந்த சில நாட்களாகவே வந்து தமிழக வெற்றி கழகம் மற்றும் பிரசாந்த் கிஷோர் சம்பந்தமான நிறைய செய்திகள் வெளியில் வந்துட்டுருக்கு. பிரசாந்த் கிஷோர் வந்து வரப்போகிற தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஜெயிக்க வைக்க போகிறார் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க.
ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி வந்து என் கையில் கிடையாது, தொண்டர்களாகிய உங்கள் கையில் தான் வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, தொண்டர்களாகிய நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வெற்றி வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி 2021வது வருஷம் நடந்த தேர்தலுக்கு பிறகு தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து ஓய்வு அறிவித்த நான் 4 வருஷத்துக்கு பிறகு இங்கே ஏன் வந்து வந்திருக்கேன், தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் ஏன் வந்து வியூக வகுப்பாளராக வந்து செயல்பட போகிறதில்ல அப்படிங்கிறதுக்கும் அவர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. நண்பர் vijayக்கு வந்து நான் தேவையும் வந்து கிடையாது, நான் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியமும் வந்து இல்லை. ஏன்னா வந்து நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண அரசியல் தலைவர்கள் மாதிரி vijay வந்து கிடையாது. தமிழ்நாட்டினுடைய புதிய நம்பிக்கை வந்து vijay. அதனால தான் வந்து இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அரசியல் கட்சி கிடையாது, புதிய அரசியலை காண காத்திருக்கக்கூடிய பல லட்சம் பேர் இணைந்துள்ள ஒரு இயக்கம் வந்து இது. இது வந்து மாற்றத்துக்கான காலம் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து இவர் வந்து ஒர்க் பண்ண ஈஸியாக ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி தான் தொண்டர்கள் சைட்லேருந்து இருந்தாங்க. இப்போ இவர் வந்து நான் வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறத மேடையிலே பார்த்தீங்கன்னா வந்து அறிவிச்சிருக்காரு. நன்றி.